பாருங்க, ஓத ஆரம்பிச்சிட்டான். ஈவினிங் டைம்லேருந்து நமாஸ் வந்ததுன்னா அவனும் பாட ஆரம்பிச்சிருவான்.
பக்கத்துலேயே மசூதி இருக்கிறதுனால எப்போ இந்த prayer சத்தம் கேட்டாலும் அவன் பாட ஆரம்பிச்சிருவாங்க.
கண்ட்ரோலே பண்ண முடியாது அவனை. சரிடா சரிடா, வா இங்க வா. வைரா வைரா. prayer முடிகிற வரைக்கும் வாய் மூட மாட்டான். கேட்டுட்டு கேட்டுட்டு பாடுவான் பாருங்க. சரிடா சரிடா சரிடா.
வைராவோட வீடியோஸ் தனியாக ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள், நிறைய இது மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, அந்த சத்தம் கேட்டால் பாட ஆரம்பிச்சிருவான்.
சரி வைரா.
இவன் எதனால் இப்படி பாடுறான்னு இன்றைக்கி வரைக்கும் எங்களால் புரிஞ்சிக்க முடியல. இந்த மசூதியில் வர ப்ரேயருக்கு மட்டும்தாங்க இப்படி பண்ணுறான்.
சரிடா.
இவனாலே நான் மாடிக்கு வர்றது இல்லைங்க, ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் இல்லையா.
சரிடா. டேய் ஏய்
3 மாத குட்டிலேருந்து இப்படி பாடுறாங்க.
வைரா.
வைராவோட இந்த ப்ரேயரை பார்த்தீங்க இல்லையா, இதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்? கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.
என்னடா முடிஞ்சிருச்சாடா?